வணக்கம், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் திரை ஒரு பார்வை. இன்னைக்கு திரை ஒரு பார்வையில நம்ம பார்க்க போற ஒரு படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது, இது படம் இல்லை
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க,
இல்லைங்களா? எஸ்,
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
zeetamil தொலைக்காட்சியில singlepasanga அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி.
அடி என் பொட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே,
ஏன் இந்த இன்ஸ்டாகிராம்ல பிரபலம் அடைந்தவர்கள் சில பேர் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க.
நள்ளிரவு விடியும் மட்டும்
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே.
அந்த நிகழ்ச்சியை பத்தி நிறைய பேருடைய கருத்து வந்து பாத்தீங்கன்னா பிடிக்காத மாதிரி இருக்கு, பிடிச்ச மாதிரி இருக்கு. நமக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
லைட் ஆஃப் பண்றீங்களா?
உண்மையிலேயே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப என்டர்டைனிங்கா ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எவ்வளோ அழகான ஒரு நேர்த்தியான ஒரு நடினம். உண்மையிலேயே எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல.
என்னடி சித்திரமே இங்க நீ பத்திரமே.
நிறைய பேர் சொல்லுவாங்க இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டு வீடியோ போடுறவங்களுக்குலாம் என்ன திறமை இருக்கு,
விக்கிறனே, உன்னை கண்டு விக்கிறனே, சேட்டையில சிக்கிறனே.
அவங்களுக்குலாம் என்ன திறமை இருக்க போது, கேமரா முன்னாடி வந்தா இப்படி வந்தா இப்படி போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான அகச்சூழல் எல்லாம் இருந்தது.
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது குழு குழு தென்ற.
ஆனா இந்த singlepasanga அப்படிங்கிற ஒரு ஷோ வந்துட்டு மொத்தத்தையும் உடச்சு தள்ளிட்டு
சில நேரம் சிலு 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 என சிறுவிரல் படபட துடிக்குது எங்கும் தேகம்.
உண்மையிலேயே நம்ம blackStar வந்துட்டு பாராட்டியே ஆகணும். ராஜாவின் பார்வை அழகா வந்துட்டு அந்த அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் வேற லெவலில் இருந்தது. சீரியஸ்லி சல்யூட் தலைவா,
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்.
நல்லா பண்ணியிருக்கீங்க. உண்மையிலேயே நல்லா வந்திருக்கு, இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி படங்களை எல்லாம் நீங்க சூஸ் பண்ணி நடிக்கிறது பெரிய விஷயங்க. ஏன் அப்படின்னா பெரிய பெரிய லெஜெண்டரி எல்லாம் நடிச்சுட்டு போன படம், அதுல முதல் மரியாதை.
மானே என் நெஞ்சுக்கு பால் வார்த்த தேனே,
ஐயோ ஐயோ என்னமா பர்ஃபார்ம் பண்றான் அந்த பையன்.
முன்னே என் பார்வைக்கு வா வா பெண்ணே.
ஐயோ அந்த பையனுடைய அந்த சைலண்ட் மூவிங், அந்த நட நல்லா இருந்தது.
பூங்குயில் யாரது?
அதுல குறிப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ராதாவுடைய ஆக்டிங் தான்.
கொஞ்சம் பாருங்க பெண் குயில் நானுங்க.
அதுல அந்த பொண்ணு வந்துட்டு கடைசியில நான் தானே அந்த குயில் அப்படிங்கிற போது அந்த லுக்கு செமையா பண்ணிருக்குமா, செமையா. உனக்கு உண்மையிலே ஒரு மாபெரும் ஒரு இடம் காத்துட்டு இருக்கு.
அடி நீதானா அந்த குயில்?
கண்டிப்பா சொல்றேன், ஒரு மாபெரும் பிரம்மாண்டமான இது ஷோவா வரப்போகுதுங்கிறது மட்டும் நல்லா தெரியுது.
இங்க நடிச்ச எல்லாருக்குமே நல்ல இடம் இருக்கு, சத்தியமா சொல்றேன். நிறைய பேரை நம்ம பார்த்தது கூட இல்லை. இப்போ ஒரு சில பேரை எல்லாம் நம்ம பார்த்திருப்போம், ஆனா இவர்களையெல்லாம் நம்ம பார்த்ததே இல்லை. ஆனா அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து இப்ப பார்க்காமனா அவங்க கண்டிப்பா நம்ம பார்வைக்கப்பட்டிருக்க மாட்டாங்க.
பேர் வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம்.
மற்றபடி அவர்களுக்கும் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கலாம், வியூஸ் இருக்கலாம். அவங்க அனைவரையும் கூட்டிட்டு வந்து இந்த இடத்துல ஒரு ஷோ பண்றது சாதாரண விஷயம் இல்லை.
அடையும் போது எப்போதும் முப்போதும் தொட்டு பேசும்.
அதுவும் குறிப்பா வந்துட்டு நம்ம koomapatti, ஐயோ தங்கபாண்டி பின்றப்போ
லைட் ஆஃப் பண்றீங்களா?
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 இவ்வளவு.
உண்மையிலேயே எனக்கு சந்தேகமா இருக்குடா, நீங்க ரெண்டு பேரும் மேபி உண்மையிலேயே ஜோடி ஆயிட்டீங்களாங்கிற சந்தேகம் எனக்கு ரொம்ப வந்துட்டு இருக்கு. வெளியே வந்து அப்படிலாம் இல்லை இப்படிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேட்டியில நடிக்க வேண்டியது, ஆனா நிகழ்ச்சிக்கு வந்து இப்படியெல்லாம் ஆட வேண்டியது.
மனம் கூடுதில்லையே. ரைட்.
பார்க்க நல்லா இருக்காங்க, நல்லா வாட்ட சாட்டமா வளர்த்தியா இருக்காங்க, நமக்கு ஏத்த மாதிரி இருக்காங்களே.
இஞ்சி ஈடு பழகி மஞ்ச சேவ
உண்மையிலேயே koomapatti யை நினைக்கும் போது எல்லாருக்கும் வந்துட்டு வயித்தெரிச்சல் வந்துருச்சு.
வண்ண கிளி கைய தொட சின்ன சின்ன கோலமே.
அப்ப பூஜா எக்கடே?
பூஜா ஹெக்டே வந்து என்னோட அவங்கள பார்த்தா பிடிக்கும். அந்த அவங்கள மாதிரி
உள்ள மட்டும் வழியே நானே.
இடையில ஏதோ ஒரு பேருந்துல போய் விழுந்துட்டு இருந்தாருலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. தங்கபாண்டி எல்லாரும் உங்க மேல திருஷ்டி வைக்கிறாங்க, அவ்வளவு அழகா இருக்கீங்க.
மறக்க மனம் கூடுதில்லையே.
ஆனா உண்மையிலே இந்த மீசை ரொம்ப ஓவரா இருந்தது, நல்லா இருந்தது. அந்த உன் கழுத்தில் மாலையிட ஒன்னு ரெண்டு வேற லெவல பிரமாதம் பண்றீங்க. யாரை வந்துட்டு புகழ்றதுனே தெரியலங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ நாங்களாம் ரசிச்சு பார்த்த ஒரு வீடியோ, நாங்களாம் ரசிச்சு பார்த்த ஒரு ஆக்ஷன், நாங்க ரசிச்சு பார்த்த ஒரு பாட்டு, அதுல அவங்க சிரிச்சது, அவங்க சினுங்கினது, இது எல்லாமே எங்கள் கண்ணுக்கு அப்படி வந்துட்டு போகும்போது அந்த இடத்துல நிறைய பேர் நடிக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா இந்த அளவுக்கு இயல்பா போகவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இங்க யாருமே நடிச்ச மாதிரி தெரியல, அவங்க பாட்டுல அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கிட்டு அப்படி போற மாதிரி இருக்கு. என்னடா ஒரு பெரிய அளவுல அவங்களை என்னமோ பெரிய ஸ்டார் அளவுல உயர்த்துற அப்படிலாம் நினைக்காதீங்க. உண்மையிலேயே அவங்களுடைய திறமையை அவங்க வெளிக்கொண்டு வருவதற்கு ஒரு முயற்சியை வந்துட்டு zeetamil கொடுத்துருக்கு. நீங்க ஏன் வந்துட்டு பேட் கமெண்ட்ஸ் பண்றீங்க? எனக்கு புரியவே இல்லை. ஏன் இதெல்லாம் ஒரு கலாச்சார சீரழிவு அப்படி இப்படி. எத்தனையோ திரைப்படங்கள்ல எவ்வளவு கேவலமான காட்சிகள் எல்லாம் பதிவாகிறது. அதையெல்லாம் பார்க்கும்போது ஆ இன்னும் கொஞ்சம் பெட்டரா ரொமான்ஸ் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் பட்சத்துல அந்த சீனை தான் வந்துட்டு இவங்க எடுத்து நடிக்கிறாங்கிற பட்சத்துல ஏன் உங்களுக்கு அவங்க மேல கோவம் வரணும்? இந்த மாதிரியான பசங்க எல்லாம் மேல வரட்டுமே. அழகு அறிவு இருந்தா தான் சாதிக்க முடியும்னு எவ்வளவு பேர் நகைச்சுவையா பேசியிருப்பாங்க.
சலக்கு சலக்கு சரிக சேல சலக்கு சலக்கு விளக்கு விளக்கு வெக்கம்
ஆனா அத்தனையும் நொறுக்கிட்டு என்கிட்ட திறமை இருக்குடா அப்படின்னு ஒருத்தன் வந்து நிக்கிறானா, அவனுக்கு நீங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமா இல்லையா?
அடடா அல்வா துண்டை இடுப்பு இடுப்பு அழகா பட்டி.
இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல நான் தெரிவிக்கிறது என்னன்னா, கொஞ்சம் அந்த ஆபாசத்தை குறைக்கலாம் அப்படின்னு தோணுது. ரொம்ப கெட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, இந்த காட்சிகள் அதிகமா தேவையா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு சீரியல்னு எடுத்தாலே அங்கேயே வந்துட்டு நிறைய இன்னைக்கு மாறினாலும் கூட ஒரு லிமிடேஷன் இருக்கு. ஆனா அந்த சின்ன திரையில வரக்கூடிய இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரியாலிட்டி ஷோஸ்ல கொஞ்சம் ஆபாசம் அதிகமாவே இருக்குது. ஸோ என்னுடைய மனசுக்கு பொறுத்த வரைக்கும் அதை குறைக்க வேண்டியது நம்மளுடைய கடமையும் கூட. அவைகள் தான் எல்லாமும் இல்லை. ஒரு சில நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக டான்ஸ் ஷோலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமா ஐயோ அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு இங்கே இல்லை. சிங்கிள் பசங்க அந்த மாதிரி ஒரு ஷோவா நான் பார்க்கல. பட் இருந்தாலும் தீம் அந்த மாதிரி தீம் தானே. ஸோ அதனால சில இடங்கள்ல லிட்டில் பிட் இருக்கு, குறைச்சிக்கலாம். சரிங்களா? ஒரு சமூக ஆர்வலரா அதை நான் வந்துட்டு கண்டிப்பா இந்த இடத்துல நான் வந்து பதிவு செய்யணும். அதர்வைஸ் எனக்கு ஓகே தான், நல்லா தான் இருக்கு. எனக்கு பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு. கண்டிப்பா அவங்கள நம்ம வாழ்த்தலாமே.
சங்கீதம் உண்டாகும் நீ பேசும் பேச்சில்தான்.
ஆனா உண்மையிலே இந்த இடத்துல நான் கடைசியில இவரை சொல்றதுக்கு காரணமே படவா, சாதாரண படவா இல்ல, அழகான படவா.
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது குழு குழு தென்றல் காற்றும்
எஸ், நம்ம ராவணன் ராம்.
நீங்காத ரீங்காரம் நான் தானே.
எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். இவனை எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நான் இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
zeetamil singlepasanga சோக்குள்ள ரவணா தான் வந்திருக்க நட்ட உள்ள
சிறந்த ஒரு நடிப்பு திறமை.
பத்து சீதைகள் இங்கு இருக்க, ஆ ஒத்தத்தல ராவணன் இங்கு இருக்க.
அது மட்டும் இல்ல, தமிழ் புலமை இவர்கிட்ட ரொம்ப ஜாஸ்தி.
இதுவரை ஒரு முறை கூட கப்பு ஜெயிக்கவில்லை, இருந்தாலும் ஆர்சிபியை விட்டு போகவில்லை.
அந்த நாக்கை வந்துட்டு சுழட்டாம சுழட்டி பாடக்கூடிய அந்த பாடல்கள்லாம் வேற லெவல்ல இருக்கும்.
என் தலைவனோ ரொம்ப ரொம்ப கோபமான ஆள், அவர்கிட்ட வச்சுக்காத அவனை சொல்லுறத கேளு.
அது மட்டும் இல்லாம சிறந்த சிந்தனையாளரும் கூட. அதிகமா அந்த தமிழ் உணர்வோடு இருக்கக்கூடிய, அந்த உடையும் அந்த தமிழ் நாகரிகத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஒரு தமிழ் பையன்.
இப்படியெல்லாம் நினைச்ச காரணத்தாலதான் நான் எடுத்த படங்கள்லாம் உயிருள்ள.
அவர் ஜீ தமிழ்ல வரும்போது பல பேர் உண்மையிலேயே பாத்தீங்கன்னா ராவணன் ஆ அப்படிங்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராவணன் மேல பல பேருக்கு லவ் வந்துருச்சுன்னே சொல்லலாம். அதுவும் குறிப்பா இந்த பொண்ணு மேபி ஆஷா நீங்க லவ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன்.
அதிகமா எங்களுக்கு வரது வந்து ரெண்டு பேரோட கண்ணிலே பேசிப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க.
பல மாதம் வருடம் என மாறும்.
ரியல் லைஃப்ல நீங்க பேர் ஆனா ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு இதுக்கும் ஆயிரம்
அது அவங்க ரெண்டு பேரும் அப்படி ஒரு லுக் விடுவாங்க பாருங்களேன், வேற லெவல்ல இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இருந்துச்சு. கண்ணால பேசாம வாயால ரெண்டு பேரும் தயவு செய்து.
உண்மையிலே ராவணன் ஒரு நல்ல தமிழ் பையன்,
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க,
அதுவும் கிராமத்து தமிழ் பையன்.
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிச்ச.
ஆஷா மிஸ் பண்ணிடாதீங்க.
என்னை நானும் இடம்.
எங்க வீட்டு புள்ள பத்திரமா பாத்துக்குங்க. நான் ஃபைனலா வந்துட்டு வின் பண்ணணும்னு நினைக்கிறது ராவணனை தான். நல்லா பண்றாப்புல, நிறைய திறமை இருக்கு. அந்த ரொமான்டிக், அவர் சிரிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு.
எங்க அண்ணன் வந்துட்டு ஆயிரம் பேர் இருந்தா கூட அசால்ட்டா பாட்டு பாடுவாரு. ஆனா அக்கா கிட்ட மாட்டிக்கிட்டு திருதுன்னு முழுக்க வெக்கப்படு.
எல்லாருமே அங்க நல்லா பண்றாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது ராவணன். ஏன்னா நான் அவனுடைய ஃபேன்னு சொல்லலாம். சீரியஸ்லி அவரை தங்கப்பாண்டியெல்லாம் நான் வந்துட்டு சீக்கிரமா வெள்ளித்திரையில பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா எவ்வளவு பெரிய முக்கியமான வேலையில இருந்தாலும் நீங்க ஒரு சின்ன படம், ஒரு வெப் சீரிஸ் நடிச்சா கூட அதை பார்த்துட்டு நிச்சயமா இதே திரையொரு பார்வையில நான் ரிவ்யூ பண்ணுவேங்கிறத இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தது ஜீ தமிழ்ல இவங்களுடைய அந்த ஆக்ஷன் மூவி, காமெடி. உண்மையிலேயே நாங்களும் ஹீரோ தான் அப்படிங்கிறத காட்டிட்டீங்க. வேற லெவல்ல சூப்பரா இருக்கு. அடி தூள். இன்னைக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் எல்லா இடத்துலயும் ஜீ தமிழ்ல சிங்கிள் பசங்க ஷோல வந்து அந்த நாங்களும் ஹீரோ தான் எபிசோடு தான் வேற லெவல்ல இருக்கு. சூப்பரா இருக்கு. All the very best Zee Tamil. இந்த மாதிரி ஒரு முயற்சியை எடுத்திருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது போன்ற நிறைய திறமை உள்ளவர்களை நீங்க முன்னாடி கொண்டுட்டு வரணுங்கிறத வேண்டுகோளாக விடுத்து விடைபெறுகிறேன். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. தேவையில்லாம எல்லாத்துக்கும் உட்கார்ந்து கருத்து பேசி வேதனைப்படுத்தாதீங்க. அந்த பசங்க நல்லா பண்றாங்க பாருங்க, அவங்கள வாழ்த்தலாமே. நான் வாழ்த்துறேன். அவங்களுக்கு உங்களுடைய வாழ்த்து இருக்காங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை தற்பொழுது உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.